வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு அறிமுகமும் அடுத்த வாழ்வியலும். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான புது புது அறிமுகங்கள் நமக்கு ஏற்படும். ஸோ அது வந்து நம்மளுடைய பள்ளி பருவத்தில் ஆரம்பிச்சு, அதாவது நம்மளுடைய பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு மற்றும் வேலை, தொழில், அதற்கப்புறம் திருமணம், திருமணத்திற்கு அப்புறம் புது உறவுகள், இப்படி எல்லா விதத்திலையும் அறிமுகங்கள் தான். அனைத்துமே ஒவ்வொரு விதமான அறிமுகம். இந்த அறிமுகமும் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு புது பரிணாமத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மை. அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம், அவங்க மூலியமாக நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, நம்ம வாழ்க்கையில் எந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போகிறதுக்கான அந்த அறிமுகம் நம்மளை கூட இந்த பிரபஞ்சம் கனெக்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எப்படி அவங்கள வந்து அந்த அறிமுகத்தை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ இதில் ஒரு சில விஷயங்கள் இந்த இடத்துல தெளிவாக நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு அறிமுகம் வருவதற்கு முன்பாகவே அவரை பற்றிய தொடர்புகளை இந்த பிரபஞ்சம் அதற்கு முன்பாக அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல சுட்டி காமிக்கப்படும். இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்துட்டு ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டுருப்பார். அந்த வேலைக்கு போயிட்டுருக்கிற இடத்துல ஒரு அறிமுகம் அடைச்சிருக்கும். அந்த அறிமுகம் வந்து அந்த வேலைக்கு போன இடத்தோட அந்த தொடர்புகளோட நின்றோம். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு பையன் வந்து காலேஜ் போகிறான், காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறான். படிச்சுட்டு இருக்க போகும்போது அந்த படிப்பு காலகட்டம் முடிஞ்ச உடனே அவங்கவுங்க அவங்களுடைய வேலைக்காக பிரிஞ்சிருவாங்க. ஆனால் ஒரு 10 வருடம் 15 வருடங்களுக்கு அப்புறம் அந்த படித்த நண்பரை அந்த அந்த தன்னோடு செய்த ஊழியர், வேலையில் இருக்கக்கூடிய அந்த ஊழியர், அதே மாதிரி படித்த நண்பர், இந்த ரெண்டு விதமான நபர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன். அப்போ அந்த வேலைகள் முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்பு துண்டிக்கப்பட்டுருச்சு. 15 வருஷ காலமுக்கு அப்புறம் அவங்களுக்கான ஒரு அறிமுகம் அப்படிங்கிறது மறுபடியும் வருது. அதே மாதிரி இங்கே வேலைக்கு படிக்கக்கூடிய பையன் படித்து முடிச்சு காலேஜ் முடிச்சுட்டு வெளியில் வர்றாரு. அதுக்கப்புறம் அவங்க தொடர்பு துண்டிக்கப்படுது. அதுக்கப்புறம் ஒரு 10 வருடங்களுக்கு அப்புறம் அவங்களுடைய தொடர்பு வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஏற்படுது. அப்போது அவங்களுடைய பழைய அறிமுகத்தின் மூலியமாக இன்று வரக்கூடிய பரிணாமத்தின் அறிமுகம் அப்படிங்கிறது வேறு மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். இது இல்லாமல் மறந்தவர்கள், அதாவது படித்து நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம மறந்துருப்போம். அவங்க புதுசாக நம்மள்கிட்ட வந்து அறிமுகம் ஆகும் பொழுது அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனால் அறிமுகமானதுக்கப்புறம் நான் இந்த காலேஜில் தான் படித்தேங்க, ஆமாங்க நான் இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க, ஆமாங்க நான் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் இருந்தேங்க அப்படிம்பாங்க. ஸோ இந்த நிகழ்வுகள் எல்லாமே பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குறது. நம்மளாக எந்த விஷயத்தையும் இங்கே வந்து உருவாக்கவும் இல்லை, நம்மளாக உற்பத்தி பண்ணவும் இல்லை, நம்மளாக கொண்டு போகிறதுக்காக எதுவும் இல்லை.
இன்னைக்கு முழுக்க முழுக்க அனைத்துமே இந்த பிரபஞ்ச சக்தியின் மூலியமாக, தெய்வத்தின் ஆசீர்வாதங்கள் மூலியமாக நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள், ஒவ்வொரு அறிமுகத்தின் மூலியமாக நமக்கு கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகள். அப்போ ஒரு நண்பர் நம்மிடம் அறிமுகமாகிறார்னா அந்த நண்பர் மூலியமாக உங்கள் வாழ்க்கை பரிணாமப்படுதா, இல்லை அந்த நண்பர் மூலியமாக நீங்கள் அனுபவத்தை வாங்குறீங்களாங்கிறது மட்டும்தான் விஷயம். நல்லவை நடக்குதா இல்லை கெடுதல் நடக்குதா? அந்த நல்லவையின் மூலியமாக உங்கள் வாழ்க்கை பரிணாமப்படுதா இல்லை அந்த கெடுதல் மூலியமாக நீங்கள் ஒரு படிப்பினையை வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த லைஃப்பில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான அறிமுகங்கள். ஸோ இதில் பலதரப்பட்ட நபர்களுக்கு பலதரப்பட்ட அனுபவங்களை கொடுத்துட்டு போகும். அப்போ எல்லாற்றையுமே வந்து நம்ம எடுத்து வாழ்க்கையில் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பாதை அப்படிங்கிற இடத்த நம்ம போய் அடைய முடியும். ஏன்னா சரியான சிந்தனை, குருவழியின் பாதை இறைவழியை தொடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க முன்னோர்கள். அப்போ நம்மளுடைய சிந்தனை சரியாக இருக்கும் பொழுது, நமக்கு சரியான குருவை தேர்ந்தெடுக்கும் பொழுது இறையினுடைய சக்தியை நம்ம அறிந்து கொள்ளலாம், இறையினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இது எல்லாத்துக்கும் காமனான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல சிந்தனை, இது அனைத்தும் தான் வந்து ஒரு மனிதனுடைய அடுத்த விஷயங்களை அறிமுகத்தின் மூலியமாக அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம சேனல் மூலியமாக நமது நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதனால் நம்மளோட லைஃப்பில் ஒவ்வொரு அறிமுகமும் நம்ம வாழ்க்கையின் பரிணாமம், அடுத்த வாழ்வியல். அவங்களால நமக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய புது அனுபவங்கள் கிடைக்கும், கெட்ட அனுபவங்கள் கூட கிடைக்கும். அது எல்லாமே நம்ம ஏற்று அதன் மூலியமாக அடுத்து பயணம் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுக்கான புரிதல். இது சம்மந்தப்பட்ட விஷயம் நமது வலைதள பக்கத்தில் பிளாகாக எழுதியிருக்கோம், அதையும் போய் பாருங்கள், பார்த்து படித்து பயன்பெறுங்க. நன்றி. Ponni Sudhakaran.